சீரான வேந்த நகர் அதிகார நந்தியே தெய்வமே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நீருண்டு பாலுண்டு தேனுண்டு தெங்கிய நீருண்டு பன்னீருண்டு நிதமுண்டு அபிஷேகம் நிதமுண்டு பசுண்டு நீ தேடும் நெய்யும் உண்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். புகழுண்டு நின் அருளை ஏற்றிடும் பேச்சுண்டு பெருமை உண்டு. பிரதோஷ நாள் உண்டு பிரகார ஜனம் உண்டு சர்க்கரை பொங்கல் உண்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். காணிக்கை தான் உண்டு கழுத்திலே தவள ஓராடை உண்டு. தமிழ் உண்டு இசை உண்டு தவறாது நன் பாடும் தமிழ் பாட நானும் உண்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். திருவருள் எமக்கருள திருநந்தினியும் உண்டு. சீரான வேந்த நகர் அதிகார நந்தியே தெய்வமே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அபிஷேகம் ஐயனுக்கு அபிஷேகம் சங்கரனின் அபிஷேகம் சதா சிவனின் அபிஷேகம் சங்கரனின் அபிஷேகம் சதா சிவனின் அபிஷேகம் கங்காதரனின் அபிஷேகம் அது காத்தருள் புரியும் அபிஷேகம். கங்காதரனின் அபிஷேகம் அது காத்தருள் புரியும் அபிஷேகம். பாலால் செய்தோம் அபிஷேகம் எங்கள் பாவம் தீர்க்கும் அபிஷேகம். தேனால் செய்தோம் அபிஷேகம் எங்கள் துன்பம் தீர்க்கும் அபிஷேகம். பன்னீராலே அபிஷேகம் அது புண்ணியம் சேர்க்கும் அபிஷேகம். சந்தனத்தாலே அபிஷேகம் அது சௌபாக்கியம் தரும் அபிஷேகம். நல்லெண்ணெயில் அபிஷேகம் அது ஞானம் கொடுக்கும் அபிஷேகம். நெய்யால் செய்தோம் அபிஷேகம் அது நோய்கள் தீர்க்கும் அபிஷேகம். மஞ்சள் நீரால் அபிஷேகம் அது மங்களம் கொடுக்கும் அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம் அது பயத்தை போக்கும் அபிஷேகம்.
நீராலே அபிஷேகம், அது இல்லம் காக்கும் அபிஷேகம். பலரசத்தாலே அபிஷேகம், அது பலவினை தீர்க்கும் அபிஷேகம். எலுமிச்சையாலே அபிஷேகம், அது தொழிலை வளர்க்கும் அபிஷேகம். திருமஞ்சனத்தால் அபிஷேகம், அது தேக சுகம் தரும் அபிஷேகம். எலுமிச்சை ரசத்தால் அபிஷேகம், அது யமபயம் போக்கும் அபிஷேகம். மூலிகை நீரால் அபிஷேகம், அது முக்தி அளிக்கும் அபிஷேகம். வாசனை நீரால் அபிஷேகம், அது வைராக்கியம் தரும் அபிஷேகம். அரிசி மாவால் அபிஷேகம், அது அபயம் அளிக்கும் அபிஷேகம்.
அன்னத்தாலே அபிஷேகம்,
அது ஆயுளை வளர்க்கும் அபிஷேகம். கரும்புச்சாறால் அபிஷேகம், அது கவலைகள் தீர்க்கும் அபிஷேகம். அன்பு
தயிரினாலே அபிஷேகம்,
அது தனபாக்கியம் தரும் அபிஷேகம். தயிரினாலே அபிஷேகம், அது தனபாக்கியம் தரும் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கெங்கள் அபிஷேகம். சங்கரனின் அபிஷேகம் சதா சிவனின் அபிஷேகம். சங்கரனின் அபிஷேகம் சதா சிவனின் அபிஷேகம். சதா சிவனின் அபிஷேகம்.